அடியே, உன்கிட்ட ஒண்ணு கேட்கவா?
கேளுடி.
கடவுள் உன்கிட்ட வந்து அரிசி வேணுமா அறிவு வேணுமான்னு கேட்டா நீ எதை கேப்ப?
அரிசி தாண்டி.
கூறு கெட்டவள, நானா இருந்திருந்தேன்னா அறிவை தான் கேட்டிருப்பேன்.
அதுக்கு நான் என்னடி பண்றது? என்கிட்ட எது இல்லையோ அதை நான் கேக்குறேன், உன்கிட்ட எது இல்லையோ அதை நீ கேக்குற. எங்கடி ஓனரை காணோம்?
சாம்பார் வைக்க முருங்கைக்காய் பறிக்கிறேன்னு மரத்துல ஏறி காலு முறிஞ்சு போய் படுத்து கிடக்கான்.
ஐயோ, அப்புறம் என்னடி ஆச்சு?
அப்புறம் என்ன, வீட்டுல முருங்கைக்காய் இருந்துச்சு, அதை போட்டு சாம்பார் வச்சிட்டேன்.
கோந்தானி, அப்புறம் எதுக்குடி அவனை மரத்துல ஏற சொன்ன?
நான் எங்கடி ஏற சொன்னேன்? கூரையில ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானத்துல ஏறி வைகுண்டம் போனானா.
எம்மாடி புது மருமோள, அங்க வா கொஞ்சம்.
எத்தை கூப்பிட்டியலா?
ஆமா மருமோள, இத்தனை நாள் நானே செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு அலுத்து போச்சு பாத்துக்க. இப்பதான் நீ வந்துட்டேல, இன்னைக்கு ஒரு கருவாட்டு குழம்பு வச்சுறான்.
கருவாட்டு குழம்பா?
ஆமா மருமோள, கருவாட்டு குழம்பு நீ நல்லா வைப்பேன்னு உங்க அம்மா சொன்னாவல.
ஆ சரி தே, வச்சிருந்தேன்.
இல்ல மாங்காய் முருங்கைக்கெல்லாம் போட்டு வைமா.
ஆ சரிங்க தே. கருவாட்டு குழம்புக்கு எத்தனை ஸ்பூன் வத்தப்பொடி போடணும், எத்தனை ஸ்பூன் மல்லிப்பொடி போடணும், மறந்தே போயிட்டேன். சரி அம்மிட்ட போன் அடிச்சு கேப்போம். ஏம்மா கருவாட்டு குழம்புக்கு எத்தனை ஸ்பூன் வத்தப்பொடி போடணும், எத்தனை ஸ்பூன் மல்லிப்பொடி போடணும்? மக்களே நான் சொல்லுதபடி வத்தப்பொடி மல்லிப்பொடி எல்லாம் போடணும்னா அதுல மாத்திராத, அப்பதான் குழம்பு நல்லா இருக்கும். அம்மா நீங்க பேச சவுண்டே கேட்க மாட்டேங்குது, நான் ஸ்பீக்கர்ல போடுறேன். மக்களே 2 ஸ்பூன் வத்தப்பொடிக்கு பதிலா 10-15 ஸ்பூன் வத்தப்பொடியே தட்டு. மாங்காய் இருக்கு பத்தியா, ஒரு 4-5 மாங்காவை போடு. ஆ பிறகு பச்சை மிளகா, பச்சை மிளகா ஒரு 25 எண்ணத்தை போடு. புளி இருக்குல்ல ஒரு அரை கிலோவோ கரைச்சி ஊத்து. அதுக்கப்புறம் உப்பு ஒரு டப்பா நிறைய அட்லி தட்டு. இப்படி எல்லாம் செய்து வச்சாதான் மக்களே நாளையில இருந்து உன் மாமியா கறி ஒன்னும் வேலை வாங்க மாட்டா, நீ நல்ல ரெஸ்ட் எடுக்கலாம்.
எம்மா ராசதி, யாம்டி ஒரு மாதிரி மூஞ்ச ஒரு மாதிரி வச்சிட்டு இருக்க? ஒண்ணு இல்லம்மா, சும்மாதான். சும்மான்னு சொன்னாலே ஒரு பெரிய புகம்பு இருக்குன்னு அர்த்தம். என்னடி ஏன்னு சொல்லுடி. எம்மா எனக்கு அப்பப்போ மறந்து மறந்து போகுதுமா. என்ன மக்கா சொல்லுத, உனக்கு மறந்து மறந்து போகுதா? ஒண்ணுமே புடிபடலையே. இருடி உங்க அண்ணிக்காரியை கூப்பிடுறேன், அவளுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா. மருமோளே!
என்னத்தே ஏன் இப்படி அலறுதியா?
மருமோளே, என் மொபைல் என்னென்னமோ சொல்லுதா மருமோளே, எனக்கு ஒண்ணும் புடிபடல பாத்துக்க, அதான் உன்னை கூப்பிட்டேன்.
என்ன நாத்து?
டி ஊமை கொட்டா மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க, என்கிட்ட சொன்ன அதை சொல்லு உங்க அண்ணிட்ட. அண்ணி, இந்த கொஞ்ச நாளாவே எனக்கு கொஞ்சம் மறதி வியாதியாவே இருந்துட்டு இருக்கு.
என்னது மறதியா? நாத்து மறதி ரொம்ப மோசமான வியாதியாச்சே, அதுக்கு ஒரு மருந்து கொடுக்கணுமே, இல்லன்னா சரிப்படாத.
மருமோளே, உனக்கு மறதி வியாதிக்கு மருந்து தெரியுமா?
தெரியும் தே, முதல்ல அந்த வியாதி எப்பெல்லாம் வருதுன்னு கேப்போம்.
டி மக்கா, உங்க அண்ணி கேட்கல, இந்த மறதி வியாதி உனக்கு எப்பெல்லாம் வருதா? அண்ணி கண்டிப்பா சொல்லணுமோ?
சொன்னாதானே நாத்து அதுக்கு தகுந்தாப்புல மருந்து கொடுக்கலாம். சொல்லு.
அண்ணி, இந்த நீங்க இந்த வேலை சொல்வீங்க பாத்தீங்களா, அப்பதான் எனக்கு மறதி வியாதி வந்துருது.
சரிம்மா, உடம்ப பாத்துக்க, நான் நாளைக்கு பேசுறேன்.
ஏண்டி உங்க அப்பா கிட்ட எல்லாம் பேச மாட்டியா?
அவரு ரொம்ப பிஸிடி, அவரை பார்க்கணும்னா மக்கள் கியூல நிக்கணும்.
என்னடி சொல்ற, அவ்வளவு பெரிய ஆளா?
ஆமாண்டி, ரேஷன் கடையில மண்ணெண்ணெய் ஊத்துறாரு.
குந்தாணி, கேட்டது ஏன் தப்பு தாண்டி.